அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandini, Siddha physician, Lotus Women Care Hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான பிசிஓஎஸ் சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இணையவு என்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது இரத்த மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ளீடிங் பைல்ஸ் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ப்ளீடிங் பைல்ஸ் வந்து முதல்ல வந்து வயசானவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ரொம்ப இளம் வயது பெண்கள் முதற்கொண்டு ஆண்கள் முதற்கொண்டு இந்த விஷயத்த சொல்கிறோம். ஸ்கூலுக்கு போகிற பசங்க கூட இந்த காரணத்தை சொல்கிறாங்க. ஏன் இது உருவாயிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மலவாய் சுற்றி மலக்குடல் சுற்றி இருக்கக்கூடிய இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய வீக்கத்துக்கு பேர் தான் மூலம் அப்படின்னு பேர். ஸோ இது உருவாகிறதுக்கான காரணம் என்ன இருக்கலாம்? மோஷன் முக்கி முக்கி போகிறது, மலச்சிக்கல்ல இருக்கிறது, மோஷன் வெளியவே வராமல் ரொம்ப கஷ்டப்படுறது, உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்கிறது, குறிப்பாக ப்ரெக்னென்சி பீரியடில் இந்த இன்ட்ரா அப்டாமினல் ப்ரெஷர், அடிவயிற்றில் ஏற்படக்கூடிய அழுத்தம் அதிகமாக இருக்கும்பொழுது அதை தொடர்ந்தும் பைல்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறவங்க, sedentary way of life style இருக்கக்கூடியவங்க, அதிகமாக வெயிட் தூக்கி வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பைல்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து உள் மூலம் வெளி மூலம்னு நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். குறிப்பாக ஃபர்ஸ்ட் கிரேட் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த மலவாயில் வந்து ஜஸ்ட் ஒரு வீக்கம் மட்டும் இருக்கும். இது வந்து முதல் நிலை. ரெண்டாவது நிலையில வந்து அந்த மலவாயில இருக்கக்கூடிய அந்த முளை, மூலம்னு சொல்லக்கூடிய அந்த மூல முளை வந்து லைட்டாக வெளியே இருக்கும். மோஷன் போய் முடிச்சோன்னே அதுவே உள்ளே போயிடும். இது ரெண்டாவது நிலை. தேர்ட் கிரேட் மூணாவது நிலை எப்படி இருக்கும்னா, அந்த முளை வந்து வெளியே இருக்கும், மோஷன் முக்கி போயிடுவாங்க. போன பிறகு ரிட்ராக்ட் பண்ணி அவங்களா ப்ரெஷர் கொடுத்து உள்ளே இழுக்கிற மாதிரி இருக்கும். இது மூன்றாவது நிலை. நாலாவது நிலையில அந்த முளை பெர்மனண்ட்டாகவே ஒரு கடலைப்பருப்பு மாதிரி வெளியவே இருந்துட்டு இருக்கும். இது நான்காவது நிலை. எக்ஸ்டர்னல் பைல்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெர்மனண்ட்டாக வெளியவே இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இதிலிருந்து ப்ளீடிங் எப்படி வரும்னா, சில பேருக்கு ட்ராப் ட்ராப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இன்டர்னல் பைல்ஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோன்னா டேப்பை திறந்து விட்ட மாதிரி அப்படி ஃபுல்லாக அந்த டாய்லெட் ஃபுல்லாக ப்ளீடிங் ஃப்ளஷ் அவுட் ஆகும் சில பேருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பௌத்திரம்னு சொல்லக்கூடிய ஃபிஸ்டுலா இருக்கவங்களுக்கு மட்டும் அந்த மோஷன்ஸ் மேலே கோடு கோடாக ரத்தம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வகையில் ப்ளீடிங் பைல்ஸை நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக சில விஷயங்களை பண்ணித்தான் ஆகணும். அப்போ தான் நிரந்தரமாக சரி பண்ண முடியும்.
ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய தண்ணி குடிக்கணும். ரெண்டாவது நார்ச்சத்துள்ள உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கணும். அதுவும் கரையும் நார்ச்சத்து, கரையாத நார்ச்சத்து, இதை நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். சால்யூபிள் அண்ட் இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ், அது சரியான விகிதத்தில் இருக்கிற மாதிரி நம்ம உணவுகளை சேர்த்திக்க பழகிக்கணும். உதாரணத்துக்கு வாழைக்காய் அடிக்கடி சேர்த்துக்கிறது, அடிக்கடி கீரை சேர்த்துக்கிறது, அந்த மாதிரி நம்ம சொல்கிறது. ஸோ இது வந்து குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா உங்கள் உடல் எடை ஒரு வேளை கட்டுப்பாட்டில் இல்லை, நீங்கள் ஒபிசிட்டியாக இருக்கீங்க, ஓவர் வெயிட்டாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த உடற்பருமனை குறைக்கிறதுக்கான முயற்சியை செய்யணும். எப்போ பார்த்தாலும் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறீங்கன்னா ஒரு மினிமல் எக்ஸசைஸ் உங்களுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். தைராய்டு மாதிரியான ஹார்மோன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக அந்த ஹார்மோன் பிரச்சனைகளை சீர் செய்யக்கூடிய மருத்துவ முறைகளை மேற்கொள்ளணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் ஆவது தண்ணி குடிக்க முயற்சி பண்ணணும். அதிகமான எடை தூக்குற வேலை செய்கிறவங்களா இருந்தால் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக அந்த விஷயங்களை கையாளணும். எந்த பைல்ஸ் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் வாரத்துக்கு இரண்டு நாள் வந்து நல்லெண்ணெய் குளியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உச்சிலேருந்து பாதம் வரைக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப இந்த ப்ளீடிங் அதிகமாக டெய்லி வந்துட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க நம்ம சித்த மருத்துவத்தில் ஒரு மூலிகையை பயன்படுத்தலாம். நாயுருவி அப்படிங்கிற மூலிகை நீங்கள் வெளி வீட்டுக்கு வெளியே போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய அந்த படிக்கட்டை சுற்றி அந்த முள்வேலி பக்கம்லாம் இது முளைச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக அது அந்த அதனுடைய இது வந்து முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும், பூக்கள் மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். அந்த இலைகள் தான் வந்து பைல்ஸ்க்கு பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். அது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இலைகளை அரைச்சி ஒரு எலுமிச்சங்காய் அளவு, இல்லை முடியல அப்படின்னு சொன்னால் ஒரு நெல்லி அளவாவது எடுத்து டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல பசு மோரில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் படிப்படியாக உங்கள் மூலமுலையிலேருந்து வரக்கூடிய அந்த ரத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். நம்ம முன்னோர்கள் இதை கீரையாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த பைல்ஸ் தொடர்ச்சியாக அந்த ஹெமராய்ட்ஸ், ப்ளீடிங் பைல்ஸ் இருக்கக்கூடியவங்க இந்த நாயுருவி இலைகளை வந்து கீரையாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. பருப்பு சேர்த்து, பாசி பருப்பு சேர்த்து, சின்ன வெங்காயம் சேர்த்து, விளக்கெண்ணெய் சேர்த்து, கொஞ்சமாக ரெண்டு மிளகு கொட்டை வச்சு கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு கடைஞ்சல் மாதிரி பண்ணி ரெகுலராக உணவில் போட்டு சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அதுவும் பைல்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். குறிப்பாக அந்த ப்ளீடிங்கை அதை அரெஸ்ட் பண்ணும். ஸோ தொடர்ச்சியாக எனக்கு பைல்ஸ் பிரச்சனை இருக்குது, மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு நான் சரி பண்ணிக்கிறேன், திரும்ப திரும்ப எனக்கு வருது, அந்த மாதிரி ஒரு தொழில் நான் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இருக்கேன், எனக்கு உடல் எடை அதிகமாக இருக்குது, என்னால் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணிக்க முடியல, என்னோடய உணவு பழக்கம், நான் ஹாஸ்டலில் இருக்கேன், நான் காலேஜில் இருக்கேன், என்னால் இந்த மாதிரி பண்ணிக்க முடியலங்கிறவங்க அட்லீஸ்ட் அந்த நாயுருவி இலை பொடிகள் கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கி ஒரு half spoon to one spoon daily morning empty ஸ்டொமக்கில் மோரில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் படிப்படியாக இந்த ப்ளீடிங் பைல்ஸ் குறைய ஆரம்பிக்கும்.
பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.